எங்களுடைய யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கின்ற அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைய வீடியோ மூலமாக ஒரு முக்கிய தகவலை பார்க்க இருக்கிறோம். அதாவது டின் நம்பரை எவ்வாறு பெற்றுக்கொள்வது, அதே நேரம் இந்த டின் நம்பருடைய அவசியம் எவ்வாறு காணப்படுகிறது என்பது தொடர்பாக பார்க்க இருக்கிறோம். அதாவது 18 வயதுக்கு மேற்பட்ட சகல இலங்கை பிரஜைகளும் இந்த டின் நம்பரை பெற்றுக்கொள்வது அவசியமாகிறது. அதாவது சாரதி அனுமதி பத்திரங்களை புதுப்பித்துக் கொள்ளுதல், அதே நேரம் புதிதாக பெற்றுக்கொள்ளுதல், வாகன பதிவுகளை பெறுதல், வாகனங்களுக்கு வருடாந்த அனுமதி பத்திரங்களை பெற்றுக்கொள்ளுதல், காணி உறுதி பத்திரங்களை பதிவு செய்தல், அதே நேரம் வாக்காளர் டாப்பில் உங்களுடைய பெயர்களை வருடாந்தம் பதிவு செய்தல், புதுப்பித்தல், அதே நேரம் உங்களுடைய பதிவை உறுதிப்படுத்தல் போன்ற பல்வேறு சந்தர்ப்பங்களில் இந்த டின் நம்பர் என்பது எதிர்காலத்தில் கட்டாயமாக்கப்பட இருக்கிறது. எனவே அனைவரும் இதனை பெற்றுக்கொள்வது அவசியமாகிறது. இலங்கையில் இருக்கின்ற வருமான வரி சட்டத்திட்டங்களின் அடிப்படையில் 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட வருமானம் உழைக்கின்ற சகல தனி நபர்களும் அரசாங்கத்துக்கு வரி செலுத்த வேண்டும். இதுகளிலிருந்து விலக்கு பெற்றுக்கொள்ளுதல், அதே நேரத்தில் உங்களுடைய வங்கி வாய்ப்புகளுக்கு உழைக்கின்ற வட்டிக்கு நீங்கள் வரிச்சலுகைகளை பெற்றுக்கொள்வதற்கு இந்த டின் நம்பர் கோரப்படுகின்ற சந்தர்ப்பங்கள் காணப்படுகிறது. நாங்கள் இந்த வீடியோ மூலமாக நிகழ்நிலையில் இந்த டின் நம்பரை பெற்றுக்கொள்வது சம்பந்தமாகவும் பார்க்க இருக்கிறோம். அதாவது நீங்கள் உங்களுடைய வெப் ப்ரௌசரில், உங்களுடைய டிவைஸில் வெப் ப்ரௌசரில் www.ird.gov.lk என்ற UR முகவரியை டைப் செய்து என்டர் செய்வதன் மூலமாக உங்களுக்கு இவ்வாறான ஒரு அதாவது இலங்கை உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தினுடைய இணையதள பக்கத்துக்கு செல்லக்கூடியதாக இருக்கும். அதில் தமிழ் மொழியை நீங்கள் செலக்ட் செய்கின்ற போது இறைவரி திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ இணையதளத்தை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதில் தனிநபர்கள் என்ற விடயத்துக்கு கீழாக இதில் காணப்படுகின்ற பதிவு செய்தல் மற்றும் மேம்படுத்தல் வழிகாட்டி என்ற லிங்கை கிளிக் செய்கிற போது இப்படியான ஒரு பேஜ் உங்களுக்கு தெரிய வரும். அதில் நீங்கள் கொஞ்சம் ஸ்க்ரோல் செய்து கீழாக செல்கிற போது அதில் ஒரு லிங்க் ஒன்று காணப்படும். அதாவது IRD இ சேவிஸ் என்று சொல்லி அதை நீங்கள் இப்படி செலக்ட் செய்கிற போது உங்களுக்கு இந்த டின் நம்பரை ரெஜிஸ்ட்ரேஷன் செய்து கொள்வதற்குரிய நிகழ்நிலை விண்ணப்பத்தை குரிய லிங்கை பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதில் பாருங்கள், ரெஜிஸ்ட்ரேஷன் டைப் ஒன்று இருக்கும். அதில் இந்த எரோவை கிளிக் செய்கிற போது பல ஆப்ஷன் காணப்படும். அதில் நீங்கள் இண்டிவிஜுவல் லோக்கல் என்பதை கொடுங்க. அதாவது தனிநபரை எவ்வாறு ரெஜிஸ்ட்ரேஷன் செய்வது என்ற ஆப்ஷனை நீங்கள் செலக்ட் செய்து கொண்டு, இதில் நான் ஆல்ரெடி என்னுடைய டின் நம்பரை நான் பெற்றுக்கொண்டிருக்கிறதன்படியாக என்னுடைய விவரங்களை உள்ளடக்கி இந்த வீடியோவை செய்ய முடியாது இருக்கிறது. எனவே நான் இதில் உள்ளடக்க வேண்டிய விடயங்களை என்னென்ன இடங்களில் எவ்வாறு அதை ஃபில் பண்ண வேண்டும் என்பதை உங்களுக்கு சொல்லிக்கொண்டு போகிறேன். அதில் முதலாவது அப்ளிகான் ரிஃபரன்ஸ் நம்பர் என்றதில் NIC highlight ஆகியிருக்கும். அதில் நீங்கள் உங்களுடைய NIC இலக்கத்தை இட்டுக்கொள்ளுங்க. அது தொடர்ந்து ஃபுல் நேம் ஆஃப் அப்ளிகான் என்று இருக்குது. உங்களுடைய முழு பெயரை நீங்கள் இதில் டைப் செய்து கொள்ளுங்க. பிறகு நேம் ஆஃப் அப்ளிகாண்ட், அதாவது இனிஷியலோட பெயர் சிங்களத்தில் அல்லது தமிழில் கேட்டிருக்கும். நீங்கள் தமிழ் மொழியில் டைப் பண்ண சான்ஸ் இருந்தால் வேறு ஆப்புகளில் டைப் செய்து காப்பி செய்து கொண்டு வந்து பேஸ்ட் செய்யுங்க, அல்லது ஆங்கிலத்திலேயே டைப் பண்ணுங்க. தொடர்ச்சியாக பாருங்க, டேட் ஆஃப் பர்த் கேட்டிருக்குது, அது நீங்கள் ஆட்டோமேட்டிக்கலி செலக்ட் செய்து கொள்ளணும். கண்ட்ரி ஆஃப் பர்த் என்பதில் ஸ்ரீலங்காவை செலக்ட் செய்து கொள்ளுங்க. ஜெண்டர் இதெல்லாம் நீங்கள் செலக்ட் செய்கிற ஆப்ஷன்கள் தான் காணப்படுகிறது. லாங்குவேஜ், ப்ரிஃபர்ட் லாங்குவேஜ் என்பதில் நீங்கள் மூன்று மொழி காணப்படுகிறது. இங்கிலீஷ் is easy, ஏதாவது ஒரு மொழியை செலக்ட் செய்யுங்க. பிறகு ப்ரிஃபர்ட் மோட் ஆஃப் கம்யூனிகேஷன் என்பதில் இமெயிலை செலக்ட் செய்து கொள்ளுங்க. அவ்வாறு செலக்ட் செய்கிற போது அவர்கள் உங்களுக்கு நீங்கள் வழங்கிய இமெயில் முகவரிக்கு அவர்கள் நேரடியாக டின் அந்த இலக்கத்தை அனுப்பி வைப்பார்கள். டுவல் சிட்டிசன்ஷிப் இருந்தால் எஸ் நோ அதுகளை கொடுத்து கொள்ளுங்க. பிறகு இது முக்கியமான ஒன்று, அதாவது சோர்ஸ் ஆஃப் இன்கம் சொல்றது. இன்கம், சோர்ஸ் ஆஃப் இன்கம்ல முக்கியமாக பல ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் ரெண்டு மூணு ஆப்ஷன் உங்களுக்கு ரிலேட்டாக இருந்தால் நீங்கள் ரெண்டு மூணு ஆப்ஷனையும் செலக்ட் செய்யலாம். இதில் அதர்ஸ் என்பதை நீங்கள் செலக்ட் செய்கிற போது உங்களுக்கு இதில் இது டைப் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதில் நீங்கள் உங்களுடைய இன்கம் சோர்ஸை இதில் காட்டிக்கொள்ளுங்க. அது அடுத்து உங்களுடைய தொழில் விவரங்களை கேட்டிருக்கும் ப்ரொஃபஷன் என்பதில். அதில் பாருங்க, உங்களுடைய தொழில் விவரங்கள் இல்லாட்டி நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் அதர்ஸ் என்பதை கொடுத்து இதில் உங்களுடைய ப்ரொஃபஷனல் பேரை போட்டுக்கொள்ளுங்க. அடுத்தது வந்து நியரஸ்ட் ரீஜனல் ஆஃபீஸ்ன்னு கேட்குறாங்க. அது கேட்குறது வந்து ஐஆர்டி ஆஃபீஸை. ஐஆர்டி ஆஃபீஸ் உங்களோட மாகாணத்துக்கு அல்லது மாவட்டத்துக்கு அருகாமையில் உள்ள ஒரு ஐஆர்டி ஆஃபீஸை நீங்கள் செலக்ட் செய்து கொள்ளுங்க. அடுத்து அட்ரஸ் விவரங்கள் கேட்டிருக்குது. அதில் சொல்லியிருக்கிறபடி நீங்கள் டைப் சொல்லிக்கொள்ளுங்க. அதாவது பெர்மனன்ட் அட்ரஸ் கேட்டிருக்குது. அதே நேரம் கீழாக செல்கிற போது உங்களோட ரெசிடென்சியல் அட்ரஸும் கேட்டிருக்குது. அதுகளில் கேட்கப்பட்ட விவரங்களை நீங்கள் காட்டிக்கொள்ளுங்க. அதில் போஸ்டல் கோடு முக்கியமானது. நீங்கள் உங்களுடைய போஸ்டல் கோடை, போஸ்ட் ஆஃபீஸ் இலக்கத்தை, போஸ்ட் ஆஃபீஸோட பேரை போட்டு போஸ்டல் கோடுன்னு நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணினா அதனை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அடுத்து கண்டாக்ட் நம்பர்ஸ்களை கொடுத்து கொள்ளுங்க. அடுத்து பேங்க் டீட்டெயில்ஸ் கட்டாயம் இல்லை, பேங்க் இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து கட்டாயம் இல்லை. அடுத்து உங்களோட ஃபேமிலி விவரங்களை இதில் நீங்கள் சிங்கிளா அல்லது மெரிடா என்பதை கொடுத்துட்டு பிள்ளைகளோட விவரங்களையும் என்டர் பண்ணலாம். ஸ்பௌஸோட உங்களோட மனைவி அல்லது கணவனுடைய வேறு விவரங்களை கொடுங்க. அடுத்ததாக சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட் என்பதில் நீங்கள் கட்டாயமாக இது கொடுக்கணும். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நேஷனல் ஐடென்டி கார்டை செலக்ட் செய்து கொள்ளுங்க. அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் மொபைல் ஃபோனில் கூட அதை செய்யக்கூடியதாக இருக்கும். மொபைல் ஃபோனில் தெளிவாக உங்களுடைய ஐடென்டிட்டியின் இரு பக்கங்களையும் ஃபோட்டோ எடுத்து நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த செலக்ட் என்பதை கொடுத்து அதை அப்லோட் செய்யணும். அப்லோட் செய்து கொண்டதன் பின்பு இதில் கேட்டிருக்குது பர்பஸ் ஆஃப் ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படி என்று சொல்லி அதில் டேக்ஸ் பர்பஸ் என்று கொடுங்க. ஏதாவது ஒரு என்ன நோக்கத்துக்காக நாங்கள் இந்த டின் நம்பரை பெற்றுக்கொள்கிறோம் என்பதை கொடுத்து மீண்டும் ஒருக்கா சரி பார்த்துட்டு நெக்ஸ்ட் என்பதை நீங்கள் கொடுக்கணும். இதில் எனக்கு இதுக்கு அங்கே போகல, அது ஏன்னா மேலே அப்ளிகேஷன் ஃபில் பண்ணணும் தானே. நான் ஆல்ரெடி என்னுடைய டின் நம்பரை பெற்றுக்கொண்டிருக்கிறேன். எனவே இதை நெக்ஸ்ட் கொடுத்த உடனே ஒரு பேஜ் வரும். அந்த பேஜில் நீங்கள் உங்களுடைய பேர் ஒரு இடத்துல டைப் செய்ய வேண்டியிருக்கும். உங்களோட பேரை டைப் செய்து சப்மிட் என்பதை கொடுத்து கொண்டு நாங்கள் எங்களுடைய அப்ளிகேஷனுடைய PDF ஒன்றையும் அதில் டவுன்லோட் செய்யக்கூடிய ஒரு லிங்க் கொண்டு இருக்கும். தேவைப்பட்டால் நீங்கள் அதையும் செய்து கொள்ளலாம். இது 5 நாட்களுக்குள்ள உங்களுக்கு இந்த டின் நம்பரை நீங்கள் வழங்கியிருக்கிற இமெயில் முகவரிக்கு அல்லது முகவரிகளுக்கு அனுப்பி வைப்பார்கள். இவ்வாறு தான் நீங்கள் உங்களுடைய டின் நம்பரை பெற்றுக்கொள்ள வேண்டியிருக்கும். இதுகளில் ஏதாவது டவுட்ஸ்கள் இருந்தால் நான் இந்த வீடியோவினுடைய டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய மொபைல் நம்பரை தந்திருக்கிறேன். அது வாட்ஸ்அப் நம்பர் உண்டு. தேவைப்பட்டால் அதுக்கு மெசேஜ் ஒன்று போட்டு நீங்கள் மேலதிகமான விவரங்களை அறிந்து கொள்ளலாம். முடிந்தவரை அதை ஃபில் பண்ணுங்க. இடர்படுகின்ற இடங்களில் எனக்கு கண்டெக்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து நண்பர்களுடன் ஷேர் செய்து கொள்ளுங்கள். மேலும் ஒரு பயனுள்ள வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.